யூடியூப்பில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் நாகராஜ் அண்ட் சங்கீதா. இந்த ஒரு கப்பல் இவங்களுக்கு ஃபேன் பேஸ் அதிகம். யூடியூப்பில் ஃபேமிலி சம்மந்தமான வீடியோஸ் நிறையவே ஷேர் பண்ணுவாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டோன்னா அவங்க ஃபேன்ஸ்க்கெலாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா சொல்கிறீங்க, அம்மா இறந்து போயிட்டாங்களா, என்ன ஆச்சு ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய கேள்விகளுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து நாகராஜும் சங்கீதாவும் அவங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு, எப்படி இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அம்மாவுக்கு 2 வருஷமாகவே கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தது. நார்மலாக ஒரு மனுஷனுக்கு வந்து கிரிட்டினின் லெவல் வந்து நார்மலாக இருக்கணும். 1.28 1.28ங்கிறது நார்மல். ஆனால் அம்மாவுக்கு செக் பண்ணி பார்த்தப்போ 1.58 இருந்தது. ஸோ ஒரு ஒரு மாதமும் நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த கிரிட்டினின் அந்த லெவல் வந்து கூட்டிகிட்டே தான் இருந்தது. ஸோ 4 பாயிண்ட் வரைக்கும் வந்துருச்சு. இதுக்கு மேலே டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இப்படி அதிகமாச்சு அப்படின்னா வந்து டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும், ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அம்மாவுக்கு வந்து உப்பு போடாமல் தான் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து உப்பு போடாமல் தான் சாப்பிட்டுட்டும் இருந்தாங்க. நாங்கள் வெளியில் போயிருக்க நேரத்தில் இல்லாத நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா உப்பு போட்டு அம்மா வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வயிறு வலி வந்து வாமிட்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஹாஸ்பிட்டல் நாங்கள் கூட்டிகிட்டு போனப்போ கிரெட்டினைன் லெவலோட அந்த பாயிண்ட் வந்து 9 இருந்தது. ரொம்பவே கஷ்டம்ப்பா, 9 1 வந்துச்சுன்னா அம்மா இன்னும் ஒரு பாயிண்ட் கூடுச்சு அப்படின்னா அம்மா வந்து அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க, கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். 2022 அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம். ஆனால் கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்து ரொம்பவே வயிறு வலி வந்து ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆகி மூச்சு விடவே ரொம்பவே சிரமப்பட்டாங்க. வேறு வழி இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அங்கே கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து டயாலிசிஸ்லாம் பண்ணோம். ரொம்ப அம்மா கஷ்டப்பட்டாங்க. அம்மா கஷ்டப்பட்டதை வந்து பார்க்கவே முடியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நாங்கள் நிறைய ஊருக்கு போனோம். சென்னை, வேலூர், கோயம்புத்தூர் அப்படின்னு நிறைய ஊருக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அங்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அம்மாவை பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அம்மா இன்னும் 2 வருஷம் உயிரோட தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்பவே இந்த மாதிரி வருத்தமான ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அம்மா இப்படி இறந்து போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள், அவங்க எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் இதை பார்த்துட்டு அவங்களோட வருத்தங்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் நாகராஜோட அம்மாவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.